ஆ ஆன் பண்ணு. அதான்
எங்களை பொண்ணு புள்ளன்னு தூக்கி வளர்த்தப்போ இன்னைக்கு நீ மூங்கில் வச்சு வீடு கட்டி வீடு கட்டியோ. எங்களை பெத்த அப்பா இன்னைக்கு மூங்கில் பிரியலப்பா. இந்த பெத்த மக்க நாங்க மூணை பிரிஞ்சிட்டோண்டோ. அப்பா எனக்கு வடக்கே சுடுகாடி என்ன வாரி வளர்த்தப்போ நீ பெத்த புகழுக்கு நீ எனக்கு வட மதுரை பாலாறு பாலாறு. இந்த பாவி நான் வடக்க கொடுத்த பொண்ணு எனக்கு வடக்க கொடுத்த பொண்ணு என்ன பெத்த பணிக்கிற வாசாலியில கொஞ்சம் இரட்டும். அப்பா எனக்கு தெற்கே சுடுகாடி எங்களை பொண்ணு புள்ளன்னு தூக்கி வளர்த்தப்போ எங்களை தென் மதுரை பாலாறு பாலாறு. இந்த பாவி நான் தெற்க கொடுத்த பொண்ணு தெருவில் நீங்க பொண்ண இரட்டப்போ.
அது மடிச்சு விடு.
அப்பா நமக்குள்ள பார்த்து பல்கறக்கா எங்களை பெத்த பாகை நம்ம வீட்டுல கூட தீர பால்காயோ. நாங்க கொடுத்த பங்க வந்தோம்னா இன்னைக்கு நம்ம கூட நிறைஞ்சிடும்பா.
கீழே ஊதி பாரு காசு.
அப்பா இன்னைக்கு வெள்ள பார்த்து பல்கறக்கா எங்களை வாரி வளர்த்தப்போ நம்ம வாசாலியில பால்காயோ பால்காயோ. நாங்க வளர்ந்த பங்க வந்தோம்னா இந்த வாசல் நிறைஞ்சிடணும் என்ன பெத்தப்பா. அப்பா இன்னைக்கு அவன் அம்மாளுக்கு தாலி வாங்க தகுந்து பார்க்க போறப்பா. எனக்கு மாட்டு தெருவாரி எனக்கு முப்பது விட முத்தாரியோ.
ஏம்மா இந்த மூத்தவன தாலி வாங்க உங்க முப்பதுக்கா சம்மதமா சம்மதமா. ஏம்மா யாருக்கு பல்ல தருவாரி இந்த பாவி முண்டை எனக்கு பத்து விட பங்காளி மாயோ. இன்னைக்கு நான் பத்து நீரா தாலி வாங்க உங்க பத்துக்கா சம்மதமா சம்மதமா. ஏம்மா யாருக்கு தாலி தலை மேலே என்ன பெத்த தகப்பனாரு தின்ன மேலோ. இன்னைக்கு தாலி கையிட்டு ரங்கோ எங்க தகப்பனார கூப்பிடுங்க. எனக்கு மாலை மாடி மேல எனக்கு.